எந்த புற்றில் என்ன பாம்பு இருக்குன்னு சொல்லி யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? மற்றவருக்கும் தெரியுமா? யாருக்கும் தெரியாது. கையை விட்டா கடிக்குமா கடிக்கான்னு தெரியாது. அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து முடிவெடுக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த விஷயத்தை வந்து முடிவெடுக்கிறது வந்து நீங்களாக தான் இருக்கணும். மனைவி கணவன், கணவன் மனைவி, பிள்ளைகள் பெருசாக இருந்தால் பெரிய பிள்ளைகள், சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி வளர்த்தாலே போதும். அப்படி இருக்கைகளை வந்து நீங்கள் ஒரு ஒரு ஏதாவது ஒன்று செய்யும் போது அதை வந்து நீங்கள் மூன்றாவது ஒரு ஆள்கிட்ட போய் சொல்லும்போது அது வந்து நன்மையாகவும் இருக்கும், தீமையாக இருக்கும். பெரும்பாலும் தீமை தான் கூடுதலாக வரும். அதால் வந்து நீங்கள் உங்களுக்கு எடுக்கிற முடிவுகளை வந்து நீங்களே சுயமாக எடுக்கணும். எடுத்து அதன் வழி போகணும், அதில் உறுதியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அதில் வந்து நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் மூன்றாவது ஆள் வெளியாக்கள்கிட்ட நாங்கள் ஒன்று ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதில் நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள். நன்மையும் செய்வார்கள், தீமையும் செய்வார்கள். சில பேருக்கு வந்து நீங்கள் வந்து அவர்களுக்கு மேலே போகிறது பிடிக்காது. அப்போ அந்த மாதிரி சூழலில் வந்து நீங்கள் யார்ட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு முடிவெடுத்தாலும் நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்க. முடிவெடுத்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து தெளிவாக முடிவெடுத்து நீங்களே செயல்படும் போது அதில் உங்களுக்கு கண்டிப்பாக உண்மையான வெற்றி கிடைக்கும். அதான் சொல்கிறேன், உங்களோட விஷயங்களை வந்து நீங்களே வந்து முடிவெடுங்கோ. தயவு செய்து யார்கிட்டையும் போய் சொல்லாதீங்கோ. அதால் நன்மைகள் இல்லை. அதனால தான் சொல்கிறேன், எந்த புத்தில் என்ன பாம்பு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, மற்றவருக்கும் தெரியாது. அவ்வளோதான் சொல்ல முடியும். நன்றி.